krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மண்பாண்ட தொழிலாளர்கள் குடும்ப அட்டைகளுக்கு தமிழக அரசு பொங்கல் தொகுப்புகளுடன் மண்பானையுடன் அடுப்பினையும் சேர்த்து இலவசமாக வழங்கிட வலியுறுத்தி மண்பானையை கையில் ஏந்தியவாறு கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் தமிழக அரசு ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையின் போது அனைத்து குடும்ப அட்டைகளுக்கு இலவசமாக கரும்பு, சர்க்கரை, அரிசி, வெல்லம் ஆகியவற்றினை இலவசமாக வழங்கி வருகிறது. அந்த வகையில் தமிழக அரசு தமிழக விவசாயிகளை ஊக்குவித்து வருவது போல மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தினை ஊக்குவிக்க வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட தலைவர் தேவந்திரன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட மண்பாண்ட தொழிலாளர்கள் பேரணியாக வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தமிழக அரசு ஆண்டுதோறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகையினை முன்னிட்டு பொங்கல் தொகுப்பு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதுபோல இந்த பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் தொகுப்புடன் மண்பானை மற்றும் மண் அடுப்புகள் வழங்கிட வலியுறுத்தி மண்பானை மற்றும் மண் அடுப்புகளுடன் வந்த மண்பாண்ட தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாரை சந்தித்து கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். மண்பாண்ட தொழிலாளர்கள் குடும்பங்களுக்கு மழைக்கால நிவாரணமாக வழங்கப்பட்டு வரும் நிவாரணமாக தொகையை 5000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும். கடந்த பல தலைமுறைகளாக ஒரே இடத்தில் அமர்ந்து தொழில் செய்து வரும் இடத்திற்கு இலவசமாக வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். மத்திய மாநில அரசுகள் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது ஜாதி வாரியாக கணக்கெடுக்கப்பட வேண்டும். ஏரி குளங்களில் களிமண் எடுக்க மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு உரிய அனுமதி அளிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துள்ளதாக தெரிவித்தனர். அப்போது மாவட்ட செயலாளர் சரவணன், மாவட்ட பொருளாளர் வேடியப்பன், முன்னாள் மாவட்ட செயலாளர் கோவிந்தசாமி, மாவட்ட துணைத் தலைவர் சீனப்பா மற்றும் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கத்தினை சார்ந்த கிருஷ்ணன், தண்டபாணி, முனியப்பன், ஹரி, முகுந்தன், கனகராஜ், சக்திவேல், சிவகாமி, உமா, மலர்வழி, அமுதா, கந்தன், சீனிவாசன், சிவகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சங்கம் சார்பாக நமது கலெக்டர் அவர்களுக்கு மனு கொடுக்க வந்துள்ளோம். எங்களுடைய மண்பாண்ட தொழில் மிகவும் பின்தங்கி உள்ளது. மண்பாண்ட தொழில் வந்துதான் முதல் முதலில் வந்து தொழில் வளர்ச்சிக்கு சாப்பாடு உதவி கையில் சாப்பிட்டவர்களுக்கு மண்பாண்டம் செய்து பாத்திரத்தில் சாப்பிட செய்தது. 5000 வருடங்களுக்கு முன்னால் எடுத்தால் கூட மண்பாண்டத்தை தான் நம்மளுடைய வரலாறை நம்ம காண்பிக்கப்படுகிறது. அதனால் மண்பாண்ட தொழில் ரொம்பவும் நலிந்து உள்ளதால் நமது அரசாங்கம் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் இலவசமாக மண்பானையும் மண் அடுப்பும் இலவசமாக கொடுத்தால் எங்களுடைய வாழ்வாதாரம் உயரும் என்பதை மிகவும் தாழ்மையோடு இந்த முதலமைச்சருக்கு கேட்டு வேண்டிக் கொள்கிறோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாவட்டம் சார்பாக நாங்கள் வலியுறுத்தி மன்றாடி முதலமைச்சரிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாவட்ட தொழிலாளர் சார்பாக மனு கொடுக்க வந்திருக்கோம் கலெக்டரிடம். எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பின்னடைந்துள்ளது. அதற்காக எங்களுடைய இந்த பொங்கல் திருநாள் அன்று கொடுக்கப்படும் இலவச பொருட்களோடு எங்களுடைய பொருட்களும் அடுப்பும் பானையும் சேர்த்து கொடுத்தால் எங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும், கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.